கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய வருகை நாட்களில் பூமியில் என்னென்ன காரியங்கள் நடக்கும், என்னென்ன சம்பவங்கள் சம்பவிக்கும் என்று வேதத்தில் தீர்க்க தரிசனங்களாக சொல்லப்பட்டிருக்கிறதோ அத்தனை சம்பவங்களும் நம்முடைய கண்களுக்கு முன்பாக மிக தெளிவாக மிக தீவிரமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. சகரியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 12வது அதிகாரம் 2வது 3வது வசனங்களை நாம் பார்க்கும்போது, இதோ சுற்றிலும் இருக்கிற எல்லா ஜனங்களுக்கும் நான் எருசலேமை தத்தளிப்பின் பாத்திரமாக்குகிறேன். எருசலேமுக்கு விரோதமாய் போடப்படும் முற்றுகையிலே யூதாவும் அப்படியே ஆகும். அந்நாளிலே நான் எருசலேமை சகல ஜனங்களுக்கும் பாரமான கல்லாக்குவேன். அதை கிளப்புகிற யாவரும் சிதைக்கப்படுவார்கள். பூமியிலுள்ள ஜாதிகள் எல்லாம் அதற்கு விரோதமாய் கூடிக்கொள்வார்கள் என்பதை எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது கடைசி நாட்களில் இஸ்ரவேல் ஜனங்கள், அந்த இஸ்ரவேல் தேசம், அந்த தேசத்தை விட்டு யூதர்கள் வெளியேறி உலகம் முழுவதும் சிதறடிக்கப்பட்டு 2000 ஆண்டுகளுக்கு பிற்பாடு மறுபடியும் 1948ஆம் வருஷம் இஸ்ரேல் தேசம் உருவானது. யூதர்கள் அந்த தேசத்தில் கர்த்தருடைய வார்த்தையின்படி கடைசி நாட்களில் வந்து குடியேறி விட்டார்கள். எருசலேமும் ட்ரம்பின் ஆட்சி காலத்தில் இஸ்ரேலுக்கு தலைநகரமாக அது வந்துவிட்டது. அதாவது எருசலேம் தன் ஸ்தானத்தில் மறுபடியும் குடியேற்றப்பட்டு இருக்கும். வசனம் எவ்வளவு தீவிரமாக எப்படி நிறைவேறி இருக்கிறது பாருங்க. அதாவது கடைசி நாட்களில் இஸ்ரேலுக்கு விரோதமாக, அந்த நம்ம எருசலேம் பட்டணத்துக்கு விரோதமாக உலகமெங்கும் இருக்கிற ஜாதிகள் எல்லா தேசத்தாரும் கூடிக்கொள்வார்களாங்க. அது இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது பாருங்க. எல்லா தேசங்களும் எல்லா ஜனங்களும் இஸ்ரேலுக்கு விரோதமாக அகென்ஸ்டாக வந்துட்டாங்க. இஸ்ரேலை சுற்றிலும் அவர்கள் வந்து இஸ்ரேலுக்கு விரோதமாக எழும்பி அந்த லெபனான், ஈரான், ஈராக்கு, இன்னுமாய் துருக்கி, சிரியா, இது எல்லா நாடுகளும் இஸ்ரேலுக்கு விரோதமாக ஓரணியில் வந்துட்டாங்க. தங்களுடைய தீவிரவாதிகளை வைத்து இஸ்ரேலை தாக்கி கொண்டிருக்கிறார்கள். ரஷ்யாவும் இஸ்ரேலுக்கு அகெயின்ஸ்டா ஈரானுக்கு முழுவதும் ஆயுதங்களை கொடுக்கிறது. இப்பொழுது கூட நேற்று இன்றைக்கு சம்பவங்களில் கூட அந்த லெபனானிலிருந்து ஈரானின் ஆதரவு இயக்கமான அந்த ஹிஸ்புல்லா தீவிரவாதிகள் 300க்கும் அதிகமான ஏவுகணைகளை இஸ்ரேல் மேலே ஏவுனாங்க. ஆனால் இஸ்ரேலில் இருக்கிற அயன்டோம் என்கிற அந்த வான் பாதுகாப்பு சாதனம் மூலமாக இஸ்ரேல் இராணுவ வீரர்கள் எல்லா அந்த எதிரிகளுடைய ஏவுகணைகளையும் சிதறடித்தார்கள். அதன் பிறகு பாருங்க, இஸ்ரேல் இப்பொழுது 10க்கும் அதிகமான ஃபைட்டர் ஜெட்டுகளை அங்கே லெபனானுக்குள்ளே அனுப்பி யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த ஹிஸ்புல்லா தீவிரவாதிகள் சொல்கிறாங்க, 8000க்கும் அதிகமான ஏவுகணைகளை நாங்கள் இஸ்ரேலுக்கு விரோதமாக நாங்கள் ஏவ போகிறோம். இஸ்ரேலை வரைபடத்தில், உலக வரைபடத்தில் இல்லாதபடிக்கு நாங்கள் வந்து முற்றிலுமாய் அழிப்போம் என்று ஈரான் அதனுடைய தீவிரவாதிகள் எல்லாரும் சொல்கிறாங்க. அந்த ஹமாஸ் தீவிரவாதிகள், ஹிஸ்புல்லா தீவிரவாதி, ஏமனில் இருக்கிற அந்த ஹூத்தி தீவிரவாதி எல்லாம் இஸ்ரவேலுக்கு விரோதமாக இப்படி முழுவதும் சுற்றி வளைந்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம எந்த காலகட்டத்தில் இருக்கிறோம் பாருங்க. வசனத்தை நம்ம எப்படி தியானிக்கிறோம்? எருசலேமை சகல ஜனங்களுக்கும் நான் பாரமான கல்லாக்குவேன் என்று சொல்கிறாரு. நம்ம கண் முன்பாகவே அது நடைபெற்று கொண்டிருக்கிறது. எருசலேமுக்கு விரோதமாக வருகிற எல்லாரும் சிதறடிக்கப்படுவார்கள் என்று தான் ஆண்டவர் சொல்கிறாரு. காசா எப்படியாச்சு பாருங்க, காசா மண்மேடாகும் என்று எழுதப்பட்ட அந்த தீர்க்க தரிசனம் நம்ம கண் முன்னாடியே நிறைவேறிவிட்டது. எல்லாம் சிதறடிக்கப்படும் பாருங்க. இன்னுமாய் அந்த இஸ்ரேலுக்கு விரோதமாக வந்திருக்கிற அந்த ஜனங்கள் முழுவதும் இஸ்ரேலை எப்படியாவது நாங்கள் சர்வநாசம் பண்ணுவோன்னுட்டு. ஆனால் இந்த யுத்தத்தில் இஸ்ரேல் தான் ஜெயிக்கும் பிரியமானவர்களே. இந்த யுத்தம் நாளுக்கு நாள் விரிவடைந்து சென்று கொண்டே இருக்கிறது மிக தீவிரமாக. இது மூன்றாம் உலக யுத்தத்தை நோக்கி செல்கிறது. அதாவது எசேக்கியேல் எழுதப்பட்ட 38, 39 அதிகாரங்களில் எழுதப்பட்டிருக்கிற அந்த வசனங்கள் அது நம்ம கண் முன்பாக நிறைவேறி கொண்டிருக்கிறது. இந்த யுத்தத்தில் அணு ஆயுதம் பயன்படுத்தப்படும். இதில் வெளிப்படத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, பூமியில் கால் பங்கில் உள்ளவர்கள் அவர்கள் கொலை செய்யப்படுவார்கள் என்று. அப்போ எத்தனை கோடி பேர் பாருங்க. நிச்சயமாய் இஸ்ரேலில் வந்து சாம்சன் ஆப்ஷன்ட்டு ஒரு அவங்க அரசியலமைப்பு சட்டத்திலே வச்சுருக்கிறாங்க. நமக்கு எல்லாம் நல்லா தெரியும். அந்த சிம்சோன் தன்னுடைய கடைசி நாட்களில் பெலிஸ்தர் கைகளில் அவன் அகப்பட்டு கொண்ட போது கடைசி அவன் என்ன செஞ்சான்? தான் மட்டும் இல்லை, நானே சாக போகிறேன், ஆனால் எதிரிகள் எல்லாரையும் நான் அழிச்சிட்டு சாவேன் அப்படின்ட்டு. அந்த சம்பவம் நமக்கு தெரியும். அதே மாதிரி தான் அந்த வசனத்தை, அந்த சம்பவத்தை தான் இஸ்ரவேலர்களும் அவங்க அரசியலமைப்பு சட்டத்தில் வச்சுருக்கிறாங்க. தங்கள் தேசத்துக்கு விரோதமாக முற்றிலும் இப்படி எழும்பி வந்து தங்களால் வந்து முடியலைங்கிற ஒரு சூழ்நிலையில் என்ன ஆகும் அப்படின்னா அவங்க அணு ஆயுதங்களை பயன்படுத்துவாங்க. அதுதான் சாம்சன் ஆப்ஷன், எல்லாரும் எதிரிகளை சர்வநாசம் பண்ணுவதற்காக. இந்த யுத்தம் அதை நோக்கி தான் செல்லுகிறது. கர்த்தர் எத்தனையோ ஆயிரம் வருஷங்களுக்கு முன்பாக நம்ம வேதாகமத்தில் எழுதப்பட்ட அந்த தீர்க்க தரிசன வார்த்தைகள் நம்ம கண்களுக்கு முன்பாகவே நடந்து கொண்டிருக்கிறது. பாருங்க என்ன ஆகுமா? சகரியா 14வது அதிகாரம் 12வது வசனத்தில், எருசலேமுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணின எல்லா ஜனங்களையும் கர்த்தர் வாதிக்கும் வாதையாவது, அவர்கள் காலூன்றி நிற்கையிலும் அவர்களுடைய சதை அழிந்து போகும், அவர்கள் கண்கள் தங்கள் குழிகளிலே கெட்டு போகும், அவர்கள் நாவு அவர்கள் வாயிலே அழுகி போகும். எவ்வளவு பயங்கரமான காரியம்! இஸ்ரவேலுக்கு விரோதமாக வருகிற இப்படி இந்த எதிரிகள் எல்லாரும் இஸ்ரவேலின் மலைகளிலே விழுவார்கள், இப்படி அழிக்கப்படுவார்களாமா. இப்பொழுது அறிவியல் அறிஞர்கள் எப்படி சொல்கிறாங்க தெரியுமா? இந்த சயின்டிஸ்ட்டு, இந்த நியூக்ளியர் யுத்தம் வந்துச்சுன்னா, அணு ஆயுதம் பயன்படுத்தப்பட்டுச்சுன்னா இப்படி தான் ஆகுமா. அவர்கள் சதை அழுகி போகும், கண்கள் எல்லாம் கெட்டு, அதாவது அந்த கண் குழியிலே அதை சதைஞ்சு அழிஞ்சிரும், நாக்கு அப்படி வாயிலே அழுகிருமா, அந்த சதை அப்படியே உருகி ஒன்றும் இல்லாமல் அப்படி போயிருமா. எவ்வளோ கொடூரமான காரியம் பாருங்க. ஆண்டவர் எத்தனாயிரம் வருஷத்துக்கு முன்பாக எழுதி வச்சிருக்கிறாரு. நம்ம கண்ணுக்கு முன்னாடி அந்த யுத்தம் தொடங்கி ஆரம்பித்து விரிவடைந்து கொண்டே சென்று கொண்டிருக்கிறது. எசேக்கியேல் 39வது அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது எப்படின்னா, அதாவது இந்த யுத்தத்தில் இஸ்ரேல் ஜெயிக்கும், அந்த எதிரிகள் மகா கொடூரமாக சங்கரிக்கப்படுவாங்க. அவர்கள் இஸ்ரவேலர்கள் அந்த 7 மாதம் வரைக்கும் அந்த உடல்களை தேடி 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 புதைப்பாங்களாம். ஒரு எலும்பை பார்த்தாலும் அதை அடையாளம் போட்டு வச்சு அதை ஆட்களை நியமித்து புதைக்கிறதுக்குன்னே ஆட்களை நியமித்து வச்சு தேடி புதைப்பாங்களாம். ஏன்னா கதிரியக்கம் அந்த எலும்புலேருந்து அந்த சடலங்கள்லேருந்து வெளியேறி முற்றிலுமாய் பரவிரும் அப்படிங்கிறதுக்காக அவங்க என்ன செய்கிறாங்கன்னா அதை புதைப்பார்கள் அந்த உடலை. நம்ம ஆண்டவர் எப்படி எவ்வளோ முன்னாடி பின்னாடி வரக்கூடிய காரியங்களை எப்படி ஆண்டவர் நமக்கு முன்னுரைக்கிறாரு. கர்த்தருடைய வருகை ஒட்டி நடக்கக்கூடிய சம்பவங்கள் இதெல்லாம் தெரியுமா உங்களுக்கு? இப்போ 2-3 நாட்களுக்கு முன்பாக அந்த அல்-அக்ஸா மசூதி, எருசலேமில் இருக்கிற அந்த அல்-அக்ஸா மசூதியில், ஏன்னா நம்ம 2வது தேவாலயம் இருந்த அந்த இடத்துல தான் கிபி 70 2வது தேவாலயம் இடிக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் இஸ்லாமியர்கள் தேவாலயம் இருந்த அதே இடத்துல அந்த அல்-அக்ஸா மசூதியை அவங்க கட்டியிருக்கிறாங்க. இப்போ யூதர்கள் அந்த அந்த இடத்துல 3வது தேவாலயம் கட்டணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க எல்லாத்தையும் சவதரித்து வச்சுருக்கிறாங்க. நம்ம அடுத்த பதிவில் வருகிற பதிவுகளில் நம்ம அந்த தேவாலயத்தை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஒரு சில நாட்களுக்கு முன்பாக 1500 யூதர்கள், ரபிமார்கள், அதாவது டெம்பிள் சர்ச், அந்த அதாவது டெம்பிள் மவுண்டனில் இருக்கிற அந்த டெம்பிள் இன்ஸ்டிடியூட்டுன்னு சொல்லுவாங்க, அதுக்குன்னு பிரத்யேகமாக இருக்கிற ரபிமார்கள், அவங்க 1500 பேர் அந்த மசூதிக்குள்ளே போய் எப்படி நம்ம வந்து ஆலயத்தை 3வது தேவாலயத்தில் நம்ம எப்படி ஆராதனை நடத்தணும் அப்படின்னு அவங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துருக்காங்களாம். அப்போது அது எவ்வளோ அந்த யுத்தம் வந்து எப்படி எப்போ இஸ்லாமியர்கள் வந்து ரொம்ப அது இந்த யுத்தம் ஆரம்பித்ததே அவங்க அல்-அக்ஸா ஃப்ளட்டு அப்படின்னு தான் அந்த ஹமாஸ் தீவிரவாதிகள் யுத்தத்தை ஆரம்பித்தாங்க. அந்த அல்-அக்ஸா மசூதிக்காக தான் யுத்தம் அப்படின்னுட்டு. இப்போ யூதர்கள் பாருங்கள், அந்த மசூதி சீக்கிரத்தில் இடிக்கப்படும், 3வது தேவாலயம் கட்டப்படும், ஆண்டவருடைய வருகை அதுக்கு முன்பாகவே இருக்கும். பிரியமானவர்களை, பரிசுத்தவான்கள் சொல்கிறாங்க, அதாவது அந்த 3வது தேவாலயம் வந்துட்டுனா அது நியாயப்பிரமாணத்தின் காலம், இப்போ நம்ம கிருபையின் காலம், நாமே தேவனுடைய ஆலயமாக இருக்கிறோம். அப்போ இந்த தேவாலயம், நம்ம சரீரமாகிய தேவாலயம் எடுத்துக்கொள்ளப்படும், நம்ம பரிசுத்தவான்கள் எடுத்துக்கொள்ளப்படுவோம், 3வது தேவாலயம் வரும். அதுக்கு எவ்வளவு தீவிரமாய் அந்த காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது எல்லாமே. ஆனால் நாம் எப்படி இருக்கிறோம்? நடக்கிற சம்பவங்கள், ஒரு நியூஸ், ஒரு செய்தியை நம்ம கடந்து போகிறோமா? மத்தேயு 24 எழுதப்பட்டிருக்க யுத்தங்களையும் யுத்தங்களையும் செய்தியிலும் கேள்விப்படுவீர்கள். ஆனால் அநேகர் நினைக்கலாம், அதான் உலகம் தோன்றிலிருந்தே யுத்தம் நடந்துக்கிட்டு தானே இருக்குது. அப்படி அல்ல. கடைசி நாட்களில் நடக்கும். இஸ்ரவேல் மறுபடியும் தன் ஸ்தானத்தில் குடியேற்றப்படும். அவர்கள் இஸ்ரேல் தேசத்தில் வந்து மறுபடியும் இஸ்ரேல் தேசம் ஃபார்மான பிறகு கடைசி நாட்களில் நடக்கிற யுத்தம் தான் கர்த்தருடைய வருகைக்கு அடையாளம். அந்த யுத்தத்தின் செய்தி நம்ம கேள்விப்படுறோமா இல்லையா? இப்போ முழுவதும் எவ்வளவு எந்த காலகட்டத்தில் இப்படிலாம் நடந்துச்சு? எங்கே பார்த்தாலும் பஞ்சம், எங்கே பார்த்தாலும் ஜனத்துக்கு விரோதமாக ஜனம், ராஜ்யத்துக்கு விரோதமாக ராஜ்யம், நிலநடுக்கங்கள், பூகம்பங்கள், எப்படி காரியங்கள், யுத்தங்கள் எல்லாம் கொடூரமாக சூழ்நிலை, உலகமே மாறி போச்சு. ஆனால் நாயம்மா எப்படி இருக்கும்? ஆயத்தமாகவும் பிரியமானவர்களே, எருசலேமின் சமாதானத்துக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்னு 122வது சங்கீதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நம்ம இஸ்ரேல் தேசத்துக்காக ஜெபிக்கணும், எருசலேமுக்காக ஜெபிக்கணும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார், பலப்படுத்துவார். கர்த்தர் சீக்கிரமாய் வருகிறார். நம்ம ஆயத்தமாவோம். ஆமென்.